இது வந்து ஒரு டைடல் எஸ்டரியாக இருக்க, தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் வாலட்டைல் பார்டராக இருக்க, டிமார்க் செய்யப்படாத இடமாக இருக்க, இது வந்து குஜராத், இந்தியாவினுடைய குஜராத்திற்கும் பாகிஸ்தானின் சிந்து மாகாணத்திற்கும் இடையே அமைந்திருக்கிறது. இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய பாயிண்ட். ஏன் இது டிஸ்பியூட், ஏன் இது ஒரு தொண்ணூத்தாறு கிலோமீட்டர், இது இந்த பக்கம் பார்த்தோம்னா மொத்தமாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் ஒரு பஞ்சாயத்து இருக்கக்கூடிய இடமா இருக்கு. அப்படி இருக்க உங்களுக்கு தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் நீளம், ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் அகலம் இருக்கக்கூடிய இடம் ஏன் சர்ச்சையா இருக்கு அப்படின்னா, இது இந்த இடத்துல வந்து இந்த பகுதிகள் வந்து யாரிடம் இருக்கிறது அப்படின்றது தான் முக்கியம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அங்க ஒரு அன்டேப்டு மினரல் ரிசோர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பா oil and natural gas resource வந்து அதிக அளவில் புதையலாக பூமிக்கடியில் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. இயற்கை எரிவாயுவும் கச்சா எண்ணெயும் அதிக அளவில் கீழிருந்து பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய வகையில பெரிய ஒரு நேச்சுரல் ரிசோர்சஸ் வந்து பூமிக்கடியில் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. குறிப்பாகவே உங்களுக்கு பார்த்தோம்னா இது போல் கரெக்டாக சீஷோர் கிட்ட தான் இது போல் நிறைய ஓஎன்ஜிசி வந்து பல ரிசோர்சஸ் வந்து உங்களுக்கு ரிசர்ச் நடக்கும். அங்கே தான் வந்து கிணறுகள் அமைக்கப்படும். அப்படி இருக்க உங்களுக்கு இந்த இடத்துல தான் வந்து அது ஒரு பெரிய சர்ச்சையாக இது மாறி இருக்கிறது. சர் கிரீக்குடைய முக்கியத்துவம் என்னென்ன அப்படின்றத பார்த்துட்டோம்.